திருச்சி திருவானைக்காவல் கோவிலில் ஆடிப்பூர தெப்ப விழா கொடியேற்றம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருச்சி திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் உடனுறை அகிலாண்டேஸ்வரி கோவிலில் ஆடிப்பூர தெப்ப உற்சவ பெருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. ஆகஸ்ட் 9ஆம் தேதி தெப்ப உற்சவம் நடைபெறவுள்ளது. இன்று தொடங்கி 12 நாட்கள் நடைபெறும் விழா அம்மன் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி 4ஆம் பிரகாரத்தை சுற்றி வலம் வந்து பக்தர்களுக்கு சேவை சாதிப்பார். இரண்டாம் நாளான 30ஆம் தேதி கிளி வாகனத்திலும், மூன்றாம் நாளான 31ஆம் தேதி காமதேனு வாகனத்திலும், நான்காம் நாளான ஆகஸ்ட் 1ஆம் தேதி சந்திரபிரபை வாகனத்திலும், ஐந்தாம் நாளான 2ஆம் தேதி வெள்ளி ரிஷப வாகனத்திலும், ஆறாம் நாளான 3ஆம் தேதி பல்லக்கு கோடி நெய்வேத்தியமும், ஏழாம் நாளான 4ஆம் தேதி அதாவது ஆடி அமாவாசை அன்று பஞ்சமூர்த்திகளுடன் வெள்ளி ரிஷப வாகனத்தில் புறப்பாடும், எட்டாம் நாளான 5ஆம் தேதி சிம்ம வாகனத்திலும், ஒன்பதாம் நாளான 6ஆம் தேதி காலை கோரத்தத்திலும் மாலை வெள்ளி மஞ்சத்திலும், 10ஆம் நாளான 7ஆம் தேதி அதாவது ஆடிப்பூரம் அன்று மாலை அம்மன் சன்னதியில் ஏற்றி இறங்குதல், அம்மன் மடிசார் சேவையும், 11ஆம் நாளான 8ஆம் தேதி வெள்ளி மஞ்சத்திலும் அம்மன் எழுந்தருளி பக்தர்களுக்கு சேவை சாதிப்பார். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான ஆடிப்பூர தெப்ப உற்சவம் 12ஆம் நாளான 9ஆம் தேதி மாலை சூரிய தீர்த்த குளத்தில் நடைபெறவுள்ளது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் உதவி ஆணையர் ரவிச்சந்திரன் மற்றும் கோவில் பணியாளர்கள் செய்து வருகின்றனர்.